Hi everyone, welcome back to my channel. வழமை மாதிரியே இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஹல்வா ரெசிபியை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அதாவது ஃபாரின்ல இருந்து வர ஒவ்வொரு இந்த ஹல்வாவை எடுத்து வருவாங்க. இதை ஒட்டகப்பால் ஹல்வா அப்படின்னு எங்களோட ஊரில் செல்லுவாங்க. பட் இதில் ஒட்டகப்பால் சேர்க்கவே மாட்டாங்க. சூப்பரான ஒரு ஹல்வா. இந்த ஹல்வாவெல்லாம் வீட்டில் செய்யலாமா அப்படின்ட்டு அசந்து போவீங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து எள்ளு தான். இதுக்காக நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கிறேன். ஸோ 125 கிராம் அளவில் எள்ளு எடுத்துக்கொள்ளுங்க. அந்த எள்ளை மிதமான தீயில மெதுவாக வறுத்து கொள்ளுங்க. ஒரு இரண்டு எள்ளு வெடித்து வரும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கொண்டா போதும். அந்த எள்ளை இந்த மாதிரி பிளண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லாவே தூளாக இருக்க வேணுமென்று எந்த அவசியமும் இல்லை. கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதோட ஜஸ்ட் ஒரு கப் ஆலிவ் ஆயிலை நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இந்த பவுடர் பண்ணின எள்ளையும் ஒலிவ் ஆயிலையும் சேர்த்து நாங்கள் தஹினி பேஸ்ட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். ஜஸ்ட் எல்லாமே மிக்ஸ் பண்ணுற வேலை தான். ஸோ ரொம்பவுமே ஈஸியான ஒரு ரெசிபி என்று சொல்லலாம். அதே நேரம் டேஸ்ட்டும் ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்பென்சிவான ஒரு ஃபுட்டாகவும் இது இருக்குது. இதுக்கு நாங்கள் சுகர் ஆட் பண்ண போகிறோம். 125 கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கொள்கிறோம். அதையுமே பவுடர் பண்ணி தான் ஆட் பண்ணிக்கொள்ள வேணும். ஸோ இந்த மாதிரி பவுடர் பண்ணி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேணும். நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுறதால கண்டிப்பாக எங்களுக்கு எக்ஸாக்டான அந்த டேஸ்ட்டையும் அந்த கலரையும் அந்த குவாலிட்டியையும் எங்களால் கட்டாயம் பெறையலும். ஸோ நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அது மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த கொஞ்சம் ஒரு டஃப்னஸ்ஸாக இருக்கும். கொஞ்சம் நேரம் அதை மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்க போகக்குள்ள அது நல்லாவே ஒட்டி ஒரு அழகான ஒரு நிலைமையில் அது எங்களுக்கு அந்த எக்ஸாக்டாக அந்த கலரில் அது எங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு 200 கிராம் மில்க் பவுடர் நான் ஆட் பண்ணி கொள்ள போகிறேன். நான் அளவுகளை இதில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஸோ அதே அளவுகளை நீங்கள் சேர்க்குறதால எக்ஸாக்டாக அதே மாதிரி, அதாவது இந்த ஹல்வா நாங்கள் எப்படி வாங்குகிறோமோ அதே மாதிரி ரியல் டேஸ்ட்டில் எங்களால் செஞ்சு கொள்ளையிலும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இந்த ஹல்வாவை சாப்பிடும்போது குட்டி குட்டியாக இந்த நட்ஸ் எல்லாம் கடிப்படும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் கொஞ்சம் பாதம் அண்ட் பிஸ்தா எடுத்திருக்கிறேன். அதையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதையுமே போட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ண முன்னாலேயே அதனுடைய மனம் வாசனை மூக்க தொலைக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹல்வா பிரியர்களுக்கு இந்த என்னுடைய இந்த ரெசிபி வந்து வெரி யூஸ்ஃபுல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த தஹினி ஹல்வா, ஒட்டகப்பால் ஹல்வா ஃபாரின்லேருந்து வாரவங்க எப்போவுமே எடுத்து வருவாங்க. அதை எங்களுடைய குழந்தைகள் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடும். ஸோ அதே மாதிரி ரியல் டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் எடுக்கிற milk powder high quality branded milk பவுடராக இருந்தால் அதே குவாலிட்டியில், சேம் குவாலிட்டியில் எங்களால் தயாரித்து கொள்ள இயலும். ஸோ நான் இது ஸ்ரீலங்கன் பிராண்ட் ஒன்று யூஸ் பண்ணுறதால அதில் டேஸ்ட்டில் வந்து பெரிய அளவில் எனக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் விளங்கல்ல. ஸோ இந்த ரெசிபியை நான் உங்களுக்காக தந்தேன். சின்ன டிஃப்ரென்ஸ் சம்டைம் உங்களுக்கு விளங்கலாம். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு நல்ல பிராண்டட் மில்க் பவுடர் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னமும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான சூப்பரான ரெசிபியோட இனிவரும் காலங்களில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள்.